ஆசை ஆசையால பேசுவாங்க. அண்ணம்மா சின்னாயி புட்டை வச்சா கொடுக்க மாட்டானா பொன்னம்மா சின்னாயினா.
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலும் கத்தால முழு கொத்தோட வந்துச்சாம்ல.
கிழிச்சா போய் ஏறு ஓட்டினா மாடு மாப்பிள்ளைங்க மாமியா.
வேண்டாம் இருக்கு பிள்ளைய புருவானே, அதுக்கு காண்டாமிருகம்னு பேர் வைப்பானே.
கூரையில் கிடக்கிற தேரையை பிடிச்சி சோப்புக்குள்ள விடுவானே, அது ஐயையோ குடையுது ஐயையோ குடையுதுன்னு அலையை துடுப்பானே. நானா
எங்கேயோ போற மாதிரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்னு பேசக்கூடாது.
ஊரா விட்டுக்கு ஆட்டு தலைக்கு கோயந்தான் 9 படி அரிசி போட்டு உடைச்சானா சோறு.
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலும் கத்தால முழு கொத்தோட வந்துச்சாம்ல.
கால கரகத்துக்கு கடுத்தான் காவடி எடுத்த கதையா இருக்கியா?
ரப்பு ரயில் ஏறிச்சான், திமிரு டிக்கெட் அடிச்சான்.
எனக்கு மொத்தத்தில் 7 பழமொழி தான் தெரியும்.
வண்டி ஓட்டினாரான் டிரைவர், அவருக்கு கிழிஞ்சு போச்சான் ட்ரௌசர்.
நான் சொல் ஆலங்குடி மாடு அழகு தான், உழவு ஓட்டுனா இளவு தான். நானா
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பத்துட்டான், எதிர்த்த வீட்டுக்காரி அம்மிக்கல் எடுத்து நங்கு நங்குன்னு இடிச்சுக்கிட்டாளாம்.
ஆனால் ஒரு டைமு குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம், கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம். நானா
சரி பெண்ணை தான் பட்டிமன்றமா.
என்ன சொல்லுங்க, வள்ளிபுரம் நாடகத்தில் பப்புன் டான்ஸ் ஆரம்பிச்சிருவோம்.
நடுவர் அவர்களே வந்து நிறைய பேசினாரு, நிறைய பேசினாரு, பொண்டாட்டியை திட்டினாரு.
ஆ பொண்டாட்டியே திட்டு திட்டுன்னு திட்டிவிட்டா.
மேடை மேடைக்கு பொண்டாட்டியை
இந்த அளவுக்கு பொண்டாட்டியை திட்டினவன் இந்தியாவில் எவனுமே இருக்க முடியாது.
மேடை மேடைக்கு பொண்டாட்டியை திட்டி திட்டி
அதோட கூட சேர்த்து முத்துலட்சுமியும் சேர்த்து திட்டினாப்புல.
இல்ல மேடை மேடைக்கு பொண்டாட்டியை திட்டி 15,000 15,000 வாங்குறியே, நீ குடிக்கிற காப்பி செரிக்குமா? நீ தின்ன தலைக்கறி செமிக்குமா? நீ தின்ன புரோட்டா செமிக்குமா? நீ தின்ன ஆட்டுக்கறி செமிக்குமா?
உன் பொண்டாட்டிக்கு வீட்டில் போய் நல்லா சுற்றி போடு.
கலக்கி
இந்த வாங்குறிய பொண்டாட்டிய.
இந்த சொன்ன லிஸ்ட் பூரா சாப்பிட்டது அவர் தான்.
ஆனால் அதை செஞ்சிருவான். வீட்டில் போய் நிற்க வச்சு பொண்டாட்டிக்கு
அந்த பிள்ளை பாவம் 3 இட்லி சாப்பிட்டுச்சு, நான் புரோட்டா சாப்பிட்டேன், அவ்வளோதானே சாப்பிட்டோம்.
ஆமாம் ம் ஆமாம்
அந்த அக்கா சைவம், இட்லியும் ஒரே ஒரு தோசையும் சாப்பிட்டாங்க. நடுவில் இருந்த அக்கா சைவம்.
ம் அவன் ரொம்பெல்லாம் சாப்பிடலாமா?
கொண்டு முடியும் கொண்டு ராஸ்கல்.
6 புரோட்டா, 4 தோசை, 3 3 இட்லி, கொஞ்சோண்டு சிக்கனு, கொஞ்சம் மட்டனு, 3 ஆம்லெட்டு, ஒரே ஒரு ஆப்பாயில். இதை மட்டும் தின்னுபிட்டு கடைசியாக என்ன சொன்னான், என்னதான் இருந்தாலும் நடுவர் அவர்களே இப்படி பழைய கஞ்சி குடிக்கிற மாதிரி ஆகுமா? நல்லா அருமையான மனுஷன்யா.
நடுவர்களே
சாப்பாட்டை பற்றி நினைக்காத ஒரு அப்ராணியான வெள்ளையந்தியான ஆள். இவ்வளோ நல்ல எருமத்தேரில் ஊற்றி இப்படி பழைய கஞ்சியை குடிச்சா அடா அடா அடாங்கிறான். இவ்வளவு தின்னுபிட்டு
நீங்க எவ்வளோ அழகா நடுவர், உங்களை பற்றி யாராவது பாராட்டினாரா?
அவன் எங்க அவர் தான் ஆரம்பிச்சிட்டாரு கச்சேரி இன்னைக்கு.
இப்போ நான் பாராட்ட போறேன். டோட்டல் ஊரு 4வது வரியில உங்களுக்கு கை தட்டு பறக்கும்.
கைதட்டு பறந்தா பரவாயில்ல, எந்திரிச்செல்லாம் ஓடிடாம இருந்தா சரி.
அப்படிலாம் இல்லை, கை தட்டினா வரும் சத்தம், காலங்காலமா நடக்குது யுத்தம்.
ஆஹா
உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம், அதை பார்த்துட்டு உங்க பொண்டாட்டி அடிச்சா உங்க மண்டையில இருந்து வர ரத்தம்.
ம் ம் சுத்தம்.
பாத்தீங்களா?
ஆமாம்
உங்களை பாராட்டுறேன். ஏன் பாராட்டுறேன்?
ம்
துட்டு எங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு தான் பாராட்டுறேன்.
அப்படியா?
எல்லாரும் உழைக்க தாங்க வரோம். நம்ம வீட்டில் உட்காந்து படுத்து உருண்டு தின்னுக்கிட்டு இருக்கோமா?
ம்
மூணு பொம்பளையில அவங்கெல்லாம் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு வர்றாங்க.
ம்
நீங்க எல்லாம் வாயில சோறு போடுவீங்க, ஆனா எங்களுக்கு வாய் தான் சோறு போடுது.
ஆமாம் ம்
இவ்வளோ பேசுறாருல மஞ்சுநாதன், ஒரு 25 வயசு இளவட்டமானவனே பக்கத்துல ஒரு 1 கோடி ரூபாயை வச்சு 1 கோடிக்கு தாலியை கட்டிப்புட்டு 1 கோடியை 1 கோடியை மச்சானுக்கு வந்து முத்தம் கொடுனா கொடுக்குமா?
ம் ம் எப்படியா கொடுக்கும்? 1 கோடி
காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு 1 கோடியை 1 கோடியை டீ போட்டு கொடுனா கொடுக்குமா?
கொடுக்குமா?
10 மாசத்துல புள்ளைய பெத்து கொடு 1 கோடியை 1 கோடினா பெத்து கொடுக்குமா?
எப்படியா பத்து கொடுக்கும்?
கட்டியிருக்க வேண்டியதானக்கா?
ம்
ஒன்றும் இல்லை, வாங்க என் சொந்த செலவுல டைவர்ஸ் வாங்கி தரேன் மஞ்சுநாதனுக்கு.
ஏ இடியா
மேடை மேடைக்கு பொண்டாட்டி திட்டுறாருல.
ஆமா.
நான் மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்.
அப்படியா?
வாங்க உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன். இதை போட்டு விட்டுறாதீங்க பாவம்.
குடும்ப கதை, குடும்பத்துல இப்படி குத்துவிளக்கு ஏத்த பாக்குறியம்மா.
நடுவர்ல அவர் தானே அவர் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் இழுத்தாரு.
ஆமா.
பட் நான்லாம் டிஃப்ரெண்டான லேடி. நான் என் புருஷனை ஒரு வார்த்தை கூட குறை சொல்ல மாட்டேன் சார்.
அப்படியா?
ஆமா, பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழகா புருஷனை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
எப்படி
ஏங்க, என்னங்க, அத்தான், அட சவுட்டு பயலே அப்படிலாம் கூப்பிடுவாங்க.
புருஷனையா ம்.
பட் நான் டிஃப்ரெண்டான லேடி. நான் என் புருஷ் எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா சார்?
எப்படி எப்படி?
நாதா நாதான்னு கூப்பிடுவேன்.
நாதா.
ஏன் தெரியுமா?
ம்.
அது ஒரு நாதாரி.
ஆஹா, புருஷனை மேடையில் வந்து நாதாரின்னு சொல்ற நல்ல அற்புதமான மனைவி நீ.
நடுவர் அவர்களை இவ்வளவு நேரம் பேசினார்ல, காதல் எவ்வளவு புனிதமானது.
ஆமா. ஆமா.
காதலை பத்தி ஏதாவது பேசினாரா?
ஒண்ணுமே பேசலம்மா.
இளைஞர்கள் காதலிச்சவனே எப்படி டயலாக் சொல்லுவாங்க தெரியுமா?
எப்படி?
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா.
ம். ஆஹா, தொங்கிட்டா அப்புறம் எங்க காதலிக்கிறது?
கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
ம். ம்.
கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்பே நம்ம காதலுக்கு சப்போட்டா.
ம். ம்.
விண்ணையும் மண்ணையும் பிரிப்பது அம்மா ஆசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உங்க அம்மா ஆசை.
ம். ஆஹா.
கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க ஆத்தா தான் எனக்கு வில்லி.
ம்.
இப்படிலாம் பேசிட்டு அந்த பிள்ளை நடந்து போகுது பாத்தீங்களா சார்?
ம். ஆ.
அந்த கால் கொலுசுல உசுர வைப்பானா சார்?
கால் கொலுசுல எப்படிம்மா?
கால் கொலுசுல உசுர வச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? டிஆர் சொன்னாரு, காலழகில் லைச்ச மச்சான் கொலுசுல தான் உசுர வச்சான், கண்ணழகில் லைச்ச மச்சான் கவிதைகளா பாடி வச்சான், சிலையழகில் லைச்ச மச்சான் சேலை கூட வாங்கி தந்தான், தலையழகில் லைச்ச மச்சான் மல்லியப்பூ சூடி விட்டான்.
ம்.
போடு தனநானே தானானே, போடு தனநானே தானானே, என்னாச மைத்திலியே என்னை நீ காதலியே, போடு என்னாச மைத்திலியே என்னை நீ காதலியே.
தன தனநானே தானானே. நல்லா இருக்கே.
உறவுகள் வந்தாதாங்க சந்தோஷமே வரும்.
ம்.
உறவுகள் இல்லாத சந்தோஷம் எப்படிங்க வரும்? நீங்க இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, போனவொடனே எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமா. ம்.
மச்சான் வாங்க, அக்காவை கூட்டிட்டு வரலையா, மாமியார் வரலையா, மாமனார் வீட்டில் இருக்கிறாரா, தாத்தா உடம்பு சரியில்லை நல்லா இருக்காரா, அப்படிதானே கேட்பாங்க.
ஆமா. நிச்சயமா.
ஒரு சேஞ்சுக்கு நீங்க உள்ள போனவொடனே ஒரு கோடியே ஒரு கோடியே வாங்க, வீட்டில் 50,000 கோடியை விட்டு வந்துட்டீங்களா, இந்த 60,000 கோடி சீக்கா கடன்ச்சே போயிருச்சா அப்படியா கேட்பாங்க.
வாங்க, பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்கீங்க அதை தாங்க. போயிருச்சா? போன வாரம் இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாங்களே, என்னாச்சு? அந்த பிரச்சனைலாம் சரியாயிருச்சா?
ஒரு பத்திரிக்கை அடிக்கும் போது எப்படிங்க அடிப்பாங்க?
எப்படி அடிப்பாங்க?
மேலே எடுத்த உடனே கருப்பசாமி துணைன்னு அடிப்பாங்க. எங்க ஆளுங்க அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா?
ஆமா ஆமா. 1001 துணை அடிக்க மாட்டாங்க.
1001 துணை 2001 துணை அடிப்பாங்க.
ம்.
ஆனா பாருங்க, இன்னொரு விஷயம் நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க.
சொல்லுங்க.
கல்யாண வீட்டுக்கு போனா நம்ம என்ன எழுதுவோம்? 101, 1001, 5001, 10,001 அப்படிதானே எழுதுவோம்.
ஆமா ஆமா.
இந்த கூட்டத்தில் இருக்க யார்கிட்டயாவது கேட்குறேன், ஏன் நம்ம 1000 ரூபா எழுத வேண்டியதானே, ஏன் 1001 எழுதுறோம்?
ம்.
கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்கன்னா நடுவுட்டு இருந்து 10,000 ரூபா வாங்கி தருவேன்.
நடுவர்கிட்ட இருந்தா ஏம்மா 1001ங்கிறாங்க?
ஏன் சொல்றாங்கன்னு சொல்லவா?
ஏன் சொல்றாங்க?
சொன்னோன்னே இப்ப டோட்டல் ஊரும் கை தட்டும் பாக்குறீங்களா?
ஏன்?
500 ரெண்டா பிரிச்சிடலாம், 1000 500 500 பிரிச்சிடலாம்.
ஆஹா. ம்.
ஆனா ஒண்ணுன்னு பிரிச்சா அது தசம பின்னம் ஆயிரும். இன்று சேரும் மணமக்கள் 1001 போல 1001 ஆண்டு காலம் இணைந்தே வாழ வேண்டும் என்பதற்காக 1001 எழுதுறாங்க.
சூப்பர்.
இதெல்லாம் பணத்தையே எண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கு இது என்ன தெரிய போகுது நடுவர்களே? பணத்துல கள்ள பணம் உண்டு, ஆனா கள்ள அம்மா உண்டாங்க. அம்மா உறவு எப்படிப்பட்ட உறவு?
ம். ம்.
அதெல்லாம் சொல்லி கொடுங்க பக்கத்துல இருக்க ஆளுக்கு.
ம்.
சும்மா பச்சை துண்டை போட்டுட்டு மாசம் 2 லட்ச ரூபா சம்பாரிச்சோடனே உறவுகள்லாம் கண்ணுக்கு தெரியலங்க.
நீங்கள்
பஸ்ஸில் ஏறுனா டிக்கெட்டு கேட்க தான் செய்வான். அப்ப சோறு சாப்பிட வர்றீங்க வீட்டுக்கு.
நீங்கள் வாட்டுக்கு மைக்கை பிடிச்சி மாசம் 2 லட்சம் 3 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு கூவி கூவி இந்த யூடியூப்பில் போச்சுன்னு வைங்க, உங்கள் வீட்டுக்கும் ஐடி ரைடு வந்துடும் பார்த்துக்குங்க.
நான் சொல்லிடுவேன், எல்லாமே நான் மஞ்சுநாதன் பேர்ல தான் வச்சிருக்கேன்னு சொல்லிடுவேன்.
நீங்கள் ஆமாம்.
நடுவர்களே வீட்டுக்கு வர்றாரு மஞ்சுநாதன் சாப்பிட.
ஆ.
பொண்டாட்டி இவ்வளவு பேச்சு பேசுறாருல, காலால ஒரு மிதி மிதிச்சுக்கப்பா. காலால மிதிச்சுக்க என்ன பொண்டாட்டி என்ன லேசானவளா?
ம்.
பொண்டாட்டி யார் தெரியுமா? அவள் தான் குடும்பத்தின் கைகாட்டி, வாழ்க்கையின் வழிகாட்டி, உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோறு ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி.
ஆஹா சூப்பர்யா. ம்.
நடுவர்களே, எங்க வீட்டுக்காரர் என்ன கோவப்படாதவர் நினைச்சிங்களா?
ம்.
வீட்டுக்குள்ள நுழையும் போது என்னை எப்படி கூப்பிடுறாரு தெரியுமா சார்?
எப்படி?
ஏ ரோட் ரோலரு, ஏ சிலிண்டர், ஏ குந்தாணி அப்படின்னு கூப்பிடுறாருயா.
ஆ
நான் என்னைக்காவது கோவம் வந்து ஏ சொட்டை, ஏ வழுக்க, ஏ தொப்ப, ஏ பனியன் போட்ட சனியனே
இப்பெல்லாம் ஆசை இருந்தால் கூப்பிட்டு போக வேண்டிய, அதான் சொல்லிட்டே அப்புறம் என்ன நீ என்ன கூப்பிட்டேன் கூப்பிட.
அப்படிலாம் கூப்பிட மாட்டேன்.
ஆ.
அத்தான் வாருங்களத்தான், சாப்பிடுங்களத்தான்.
ஆஹா. ஆஹா. ம்.
உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிக்கணும்ல, போய் குளிச்சுட்டு வாயா அப்படின்னு திட்டுவோம்ல.
ஆமாம். ம்.
பாத்ரூம்ல போய் நின்றுக்கிடுவார் சார். நின்றுக்கிட்டு அடியா என் பேச எடுத்துட்டு வா, அடியா என் துண்டை எடுத்துட்டு வா, அடியா என் பிரஷ் எடுத்துட்டு வா. நான் அறிவுள்ள பிள்ளை, எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு போய் கொடுத்து கல்யாணம் முடிச்சு 15 வருஷம் ஆச்சு, ஏங்க என் பிரஷ் என் பிரஷ்ன்னு கூவுறீங்க? நம்மன்னு சொல்லுங்க, அப்பதான் உதடுகள் கூட ஒட்டும்னே. நம்ம ட்ரௌசர் எடுத்துட்டு வா,
நம்ம டவுசரா?
நம்மால் ஆர்டரு.
இந்த நம்மங்கிற வார்த்தையை எதுக்கு போடுறதுன்னு விவசாயம் இல்லாம போச்சு.
குடும்பம்னா சண்டை வருங்க.
ஆ.
இப்ப நீங்களும் உங்க பொண்டாட்டியும் இப்படி சின்ன சின்ன சண்டை போட்டு கோவப்பட்டீங்கன்னா தான் குடும்பமே கலகலன்னு இருக்கும்.
ம்.
நீங்க சண்டை போடாம நீங்களும் அவரும் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, பக்கத்து வீட்டுக்காரன் காலி பண்ணிட்டு போயிருவான்.
ம். ஆமாம்.
ரெண்டு லூஸ் இருக்கு போல சிரிச்சுக்கிட்டே இருக்கு வீட்டுக்குள்ள.
பூரா மண்ணாயிலியெல்லாம் இருப்பாங்க, இவ்வளோ பொழுதுனைக்கும் சும்மா கம்முனே உட்காந்துருக்காங்க.
எங்க வீட்டுக்காரர் உள்ள வந்தோன்னே எனக்கு சொன்னாரு, அடியாய் முருகனுக்கு 2 பொண்டாட்டி, பெருமாளுக்கு 2 பொண்டாட்டி, சிவனுக்கே 2 பொண்டாட்டி, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குடினாரு.
என்ன சொன்னார்? ம்.
நான் எவ்வளவு பெரிய அறிவாளி. நான் கேட்டேன், உனக்கு பாஞ்சாலி தெரியுமாயா?
ஆ.
பாஞ்சாலிக்கு 5 புருஷன், நமக்கு 4 ஆப்ஷன் இருக்கு.
ம். ம். எல்லாம் ஒரு கணக்கில் தான் இருப்பிய போல தெரியுது.
வீட்டில் உட்காந்து ஜல்லிக்கட்டு பாக்குறாரு சார். வீட்டில் உட்காந்து ஜல்லிக்கட்டு பாக்குறாரு சார்.
ம்.
மாடு கூட பேசுறாரு.
ம். அதான் ராமாயணத்தில் சொல்லுவாங்க, தசரதனுக்கு 1000, ராமனுக்கு ஒரு மனைவி, ஒரு 1000 பிரச்சனை.
ம் ம்
ஆனால் தசரதனுக்கு பார்த்தீங்கன்னா 1000 மனைவி, ஒரு 60,000 மனைவி, ஒரு பிரச்சனையுமே இல்லைன்ட்டு.
60,000.
அதனால் ஒரு பொண்டாட்டியை கட்டுறோமா 1000 பொண்டாட்டியை கட்டுறோமாங்கிற பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லாமல் எவன் வாழ்றானோ அவன் தான் நிம்மதியாக வாழ்றவன்.
எவன் ஒருவன் தூங்கும் போது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் போது சந்தோஷமாகவும் எழுந்திருக்கிறானோ அவன் தான் என் கோடீஸ்வரன்.
ஆஹா.
கோடி கோடியா வச்சிருந்த என்ன செய்ய? தூக்க வரல என்ன செய்வீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
ராத்திரிக்கு எந்திரிச்சு அப்படின்னு கத்திட்டு கிடந்தா உறக்கம் வருமா?
5000 கோடி ஒரு மூலையில கட்டி கிடக்கும். ஆனா ராத்திரிக்கு ஒரு இட்லியும் ஒரு அரை டம்ளர் பாலும் தான் வரல.
ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
ஏம்மா?
ஆனா எனக்கு எங்க மாமியாருக்கும் பயங்கரமா சண்டை வரும்.
அப்படியா?
ஆமா.
பெரிய ஆச்சரியமா இருக்கு.
இப்ப கூட கிளம்பி வரேன் சார், என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது. ராத்திரிக்கு போறா, காலையிலக்கு வாரா, நைட்டுக்கு காலையிலக்கு போறா, ராத்திரிக்கு வாரா, லிப்ஸ்டிக் போடுறா, பட்டிமன்றம் பேசுறா, பாட்டு பாடுறா அப்படின்னு எனக்கு
மாமியாளுக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்காத குடும்பம் இந்தியாவில் இல்லை, உலகத்திலே கிடையாது.
என்னை பயங்கரமா
அப்படி ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லை ஒரு குடும்பத்தில் அப்படின்னா அங்கே ஏதோ சம்திங் ராங்னு அர்த்தம்.
அப்படி திட்டுது சார். எனக்கு கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது. பட் நான் அழலை சார். அப்படி கண்ணீர் எனக்கு முட்டிக்கிட்டு வருதுடா செல்லம், நான் அழுகவே இல்லை.
ம்.
நான் அழுகவே இல்லை சார்.
ஏம்மா?
ஏன் அழுகல தெரியுமா?
ஏன் அழுகல?
அழுதா மேக்கப் கலைஞ்சிரும்.
ஆஹா, நான் கூட வேற ஏதோ சொல்ல போகுது போல அப்படின்னு பார்த்தா
போன வாரம் எனக்கு எங்க மாமியாருக்கு பெரிய சண்டை.
ம்
என் குடும்பி அது கையில, அது குடும்பி என் கையில.
ம்.
ஒன்னு நீ இருக்க முடியும் இந்த வீட்டுல, இல்லாட்டி நான் இருக்க முடியும். என் புருஷன் வரட்டும், உன் புருஷன் வரட்டும். என் புருஷன் வந்தாரு. இந்த ரெண்டு பேரும் வெளியே போங்க, வேலைக்காரி இருக்கா நான் பாத்துக்கிறேன்ட்டாரு.
ஆமா, அது பிரச்சனை இல்லை.
ஒரு மாசம் ரெண்டு பேத்துக்கு பேச்சுவார்த்தையே இல்லை சார்.
ம்
1ஆம் தேதி சம்பளத்தை வாங்கணும், இல்லாட்டி இந்த ஊதாரி நாதாரி எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு வந்துடும்.
ம்
அதனால கரெக்டாக 1ஆம் தேதி அப்படி பட்டு கட்டி பூவெல்லாம் வச்சு எங்கள் வீட்டு வாசல்ல வந்து நின்று ஒத்த கதவை திறந்து வச்சு ஒத்த வரி பாடினேங்க.
ம்
என் புருஷன்தான் சச்சக் சச்சக். எழுத்து வீட்டுக்காரி கதவை திறந்து எனக்கு மட்டும்தான் சச்சக் சச்சக்ங்கிறாயா.
ம்.
நடுவரில் எங்கள் அத்தான்லாம் டிஃப்ரெண்டான ஆளு, நேரத்துக்கு நேரம் நடிப்பார்.
எப்படி? அப்படியா?
ஆமாம், இவரை எப்படியாவது டெஸ்ட் பண்ணணுன்ட்டு இந்த ஒரு சிம்மு அன்னைக்கு இந்த பிள்ளை தான் கொடுத்துச்சு, நம்ம முத்துலட்சுமி தான் கொடுத்துச்சு, ஒரு சிம்மு கொடுத்துச்சு. நம்ம தான் ஃப்ரீயாக பெனாயில் கொடுத்தாலே வாங்குவோமே.
ஆமா.
சிம்மை வாங்கி ஃபோனுக்குள்ளே போட்டு வேற வாய்ஸில், என் புருஷன் ஹாலில் இருக்கார், நான் கிச்சனில் இருக்கேன், வாய்ஸ் மாற்றி வாய்ஸ் மாற்றி எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்களா?
ம் ம் ம்.
ஹாய்
அதெல்லாம் நல்லா கூர்ந்து கவனிப்பாங்க அப்படியே. ம்
ஹாய் டியர். உடனே அவரு சொல்லுங்க டார்லிங், நான் யாருன்னே தெரியாது.
ம் ம்
உடனே நான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு. உடனே அவர் ஆயிடுச்சு ஆயிடுச்சுனாரு. ஆகா உத்தம புருஷன் ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கிட்டாரு. சரிங்க நான் வச்சிடுறேனே, கல்யாணம் ஆயிடுச்சு, அவசத்து 2 வருஷம் ஆச்சு, நீங்க பேசுங்கன்றாரியா.
<laughs>
ஆனா இந்த காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமாங்க? காதல் இல்லைன்னா மனுஷன் யாராவது வாழ முடியுமாங்க?
ஆகவே
கூட்டுக்குள் பறவை வச்சான், வானத்தில் நிலவ வச்சான், மலருக்குள் தேன வச்சான், மதுவுக்குள் போத வச்சான், மனசுக்குள் காதல் வச்சான், மனுஷன்தான் அதனை பிரிச்சான், மனசுக்குள் காதல் வச்சான், மனுஷன்தான் அதனை பிரிச்சான். இயற்கையில் அவன் படைக்கையில இடையில் இவன் பிரிப்பதென்ன, இளமனசு தவிக்கையில இரக்கமற்று தடுப்பதென்ன, கண்களும் தான் பார்த்து கொண்டா காதல் அங்கே ஊற்று எடுக்கும், இதயம் அதை கொடுத்து விட்டா யார் தடுத்து அதுவும் நிற்கும். பூக்களை தான் பறிக்காதீங்க, காதலை தான் முறிக்காதீங்க. பூக்களை தான் பறிக்காதீங்க, காதலை தான் முறிக்காதீங்க. நடுவர் அவர்களே, பணம் உறவு என்று பார்க்கும்போது பணம் உயிரற்ற பொருளுங்க. ஆனா உயிர் உறவு உயிருள்ள ஜீவன்கள்ங்க. ஒரு பொண்ணு அம்மி அரைக்கும் போது சொன்னாலாம், அவளுக்கு பிள்ளை இல்லைங்க. அவ சொன்னாலாம், நான் இழுத்து அம்மி அரைக்கையிலே, நான் இழுத்து அம்மி அரைக்கையிலே என்னிடம் கொஞ்சி கெஞ்சி தேங்காய்ச்சில் திருட ஒரு சின்ன மழலை இல்லையேன்னு ஒரு தாய் அழுதானா, ஒரு பிள்ளை இல்லைன்னு வைங்களேன், உங்களால பணத்தால பிள்ளைய கொடுத்துட முடியுமாங்க? எத்தனையோ பேருக்கு கல்யாணம் முடியுதுங்க, எல்லாருக்குமா குழந்தை பிறக்குது? இல்லைங்க. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தா அது கடவுள் தந்த பரிசு. ஆண் குழந்தை பிறந்தா அந்த குடும்பத்துக்கே அது வாரிசுங்க. நம்ம ஏங்க இத்தனை திருமண மண்டபங்கள் இத்தனை ஏங்க நடக்குது? எல்லாமே அடுத்தடுத்து நடப்பது என்ன தெரியுமா? நாம் பிறந்து விட்டோம், நம் சந்ததியை அடுத்த இடத்தில் ஊண்டி விட்டு போவோம் என்பதற்காக தான் அடுத்தடுத்து குழந்தை பிறக்குதுங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் சொல்லட்டா, ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள, தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அதனுடைய மாசம் 10 10ன்னு சொல்றோங்க. நீங்க யாராவது ஒரு டாக்டர் இருந்தா கேளுங்க. ஒரு குழந்தை தன் தாயின் வயிற்றுக்குள் இருக்க எடுத்துக்கொண்ட நாட்களின் எண்ணிக்கை 247. என் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மொத்த எண்ணமும் 247. நீங்க எல்லாரும் புதுக்கோட்டையில் இருக்கீங்க, பக்கத்துல தான் தஞ்சை பெரிய கோயில்.
சபாஸ் சபாஸ். ம்
தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனீங்கன்னா இனிமே நான் இந்த குண்டம்மா சொன்னதை நினைச்சுக்கிட்டு அந்த தஞ்சை பெரிய கோயிலை பாருங்க. தஞ்சை பெரிய கோயிலின் லிங்கம் 12 அடி, அதுதான் நம்முடைய உயிரெழுத்து. பீடம் 18 அடி, அதுதான் நம்முடைய மெய்யெழுத்து. கோவில் கோபுரம் 216 அடி, அதுதான் நம்முடைய உயிர் மெய் எழுத்து. தெய்வத்துக்கும் நந்திக்குமான இடைவேளி 247 அடி, அதுதான் என் தாய்மொழியின் தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் 247.
ம்
இதெல்லாம் நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சொல்ல முடியாது, கேட்க முடியாதுங்க. ஒரு குழந்தைய கொண்டு போய், ரொம்ப ஏழை குழந்தை, அந்த குழந்தை செத்து போச்சு, அதை கொண்டு போய் குழிக்குள்ள போட்டு மண்ணை போடுறாங்க. அந்த செத்த குழந்தை எழுதுன மாதிரி ஒரு கவிஞர் எழுதியிருந்தாரு.
ம்
மனிதர்களே மனிதர்களே, தயவு செய்து என் மேல் மண்ணள்ளி போடாதீர்கள். ஏன் தெரியுமா? இன்றுதான் நான் புதிய ஆடை உடுத்தி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு அழுதுச்சுன்னா, பணம் இருக்கா அள்ளி கொடுங்க, படிப்பு இருக்கா சொல்லி கொடுங்கங்க. இப்படி நிறைவு செய்றீங்க. நீங்க இன்னைக்கு நிறையா படங்கள் பார்ப்பீங்க. இப்போ பட்டிமன்றமே எப்படி சுவாரஸ்யமா நடக்குது தெரியுமா? நான் ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு அவர் பதில் சொல்ல, அவர் ஒரு கேள்வி கேட்க, அடுத்து முத்துலட்சுமிக்கு வந்து பதில் சொல்ல, இப்படி ஒரு சுவாரஸ்யத்துக்கு தான் பதில் நடக்குது. பட்டிமன்றமும் சரி படங்களும் சரி கதை வசனங்களுக்காக தான் நடக்குது. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் டைரக்டர் எப்படி வடிப்பார் தெரியுமா? இதனால நம்ம இந்த படம் வந்து பெரிய நேஷனல் அவார்டு வாங்கணும், இதுல நமக்கு நிறைய பணம் கிடைக்கணும்னு வடிப்பார். ஆனா ஒவ்வொரு டைரக்டருமே படம் எடுக்கும்போது எப்படி வைப்பார் தெரியுமா? ஒரு தாலி சென்டிமெண்ட் வைப்பார். ஏன் தெரியுமா? புருஷன் அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான்னு வைங்களேன், நம்மளை வந்து எங்க அம்மாவே என்னை பார்த்து என்னடி எல்லா நகையும் கொடுத்துட்டு மூலியா இருக்கேன்னு கேட்டாங்க. நான் எங்க அம்மாட்ட சொன்னேன், மூலியா இருந்தாலும் நான் தாலியோட இருக்கேம்மான்னு சொன்னேன்.
ஒரு பெண் மூலியா இருக்கிறான்றது இல்லைங்க, அவ தாலியோட இருக்கணும். அதான் தன் வயிற்று கொடி தொப்புள் கொடி தாயின் உறவு, கழுத்தின் மஞ்ச கொடி தாரத்தின் உறவு, இரண்டும் இல்லை என்றால் ஒரு மனிதன் வாழ்வதில் அர்த்தமே இல்லைங்க. கொடுமையிலே பெரிய கொடுமை எது தெரியுமா? தனிமை. அந்த தனிமையிலையும் பெருங்கொடுமை எது தெரியுமா? வயதான பிறகு முதுமையில் கொடுமை மிகப்பெரிய கொடுமை. அப்படி ஒரு கொடுமையில ஒருத்தன் வாழ்ந்தானா அவன் வாழ்றதுல அர்த்தமே இல்லைங்க.
ம்
அழகா நம்மளுடைய படத்துல ஒரு டயலாக் சொல்லுவாங்க. ஆள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் செமையா ஒரு டயலாக் சொல்லுவார்.
ம்.
தமிழ்நாட்டோட மொத்த ஜனத்தொகை 6 கோடியே 21 லட்சம். இது ஆண்களோட எண்ணிக்கை 6 கோடி 3 கோடியே 12 லட்சம், பெண்களோட எண்ணிக்கை 3 கோடியே 9 லட்சம். இதில் படித்தவங்களோட எண்ணிக்கை 4 கோடியே 11 லட்சம், படிக்காதவங்களோட எண்ணிக்கை 2 கோடியே 6 லட்சம். இதில் ஓட்டுரிமை உள்ளவங்க எண்ணிக்கை 4 கோடியே 79 லட்சம், ஓட்டுரிமை இல்லாதவங்களோட எண்ணிக்கை 1 கோடியே 79 லட்சம். வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க 80 லட்சம் பேர். நம்மளுடைய நாட்டின் மொத்த விவசாய நிலம் 1 கோடியே 10 லட்சம் ஏக்கரு, அதில் தரிசு நிலம் 50 லட்சம் ஏக்கரு. மொத்த கலெக்டர் 30, மொத்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் 409, மொத்த முனிசிபல் கோர்ட்டு 30. நம்ம நாட்டில் இருக்கிற மொத்த ஜிஹெச்சோட எண்ணிக்கை 726, அதில் 72 பேஷண்ட்டுக்கு ஒரு பெட்டுன்னு பிரிக்கிறாங்க. மொத்த போலீஸ் ஸ்டேஷன் 1276, அதில் இருக்க மொத்த போலீஸோட எண்ணிக்கை 86,240, மொத்த ஜெயில் 133, மொத்த ரயில்வே ஸ்டேஷன் 166, மொத்தம் நம்ம தமிழ்நாட்டு மேலே இருக்கிற கடை 4000 கோடி. நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு ஒரு நிமிஷத்துல ஒரு கொலை, 32 கற்பழிப்பு, 110 திருட்டு நடக்குது. ஒரு நிமிஷத்துல 147 பேர் பிறக்கிறாங்க, 44 பேர் சாகுறாங்க.
சபாஸ். எத்தனை நாளுமா உட்காந்து இதை மனப்பாடம் பண்ணீங்க?